ஏன் அவர்களுடைய வாழ்க்கை அப்படி இருக்கிறது இயேசுவோடு சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்ட மனுஷனுக்கு கத்திர அற்புதங்களை செய்கிறார் இந்த இடத்துல குறைவு குறைவுபடுகிற பொழுது இயேசுவை வந்து நெருங்கி வருகிற ஜனங்க நிறைவு வருகிற பொழுது அல்லது நல்ல சந்தோஷம் வருகிற பொழுது இயேசுவை அழைக்க மறந்து விடுகிறாங்க இயேசுவை நினைத்து பார்க்க மறந்து விடுகிறாங்க அவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிறைவு எல்லாம் இருக்கு ஐயா வாங்க எங்க கல்யாணத்தில் வந்து நீங்க வாங்க சந்தோஷ பகிர்ந்து கொள்றேன் அவங்களை கூப்பிடுறேன் வாங்க ஐயா ஆனால் இயேசுக்கு தெரியும் இவன் அங்கும் ஒரு குறை வரப்போகிறது ஆ செல்வந்தர்கள் எல்லாம் ஆலயத்துக்கு வர்றது ஏன் சீமானா இருக்கிறவங்க கூட தேவனை தரிசிப்பது விரும்புவது ஏன் தீர்க்க தரிசிகளை ராஜாக்கள் உபசரிப்பது ஏன் விஷயம் தெரியும் ஐயா தாழ்மையில் இருந்த பொழுது அவர்கள் வந்தார்கள் என்பதல்ல நமக்கு க மரண பரியம் தான் நமக்கு சில ஜனங்கள் வேண்டும் எவ்வளோ பெரிய செல்வந்தனாலும் அவங்க வீட்டில் வந்து பார்த்து வேலைக்காரருக்கான காரணம் என்ன அவனுக்கு தெரியும் வேலைக்காரர்கள் இல்லாமல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது வளர வளர உங்களுக்கு மக்கள் தேவை வேலைக்காரர்கள் வேலைக்காரர்களாக இருக்கணும் உறவினர்கள் உறவினர்களாக இருக்கணும் இதையும் அதையும் மிக்ஸ் பண்ணக்கூடாது நட்பு நட்பாக இருக்கணும் நட்பை உறவாக்குறேன்னு சொல்லி திருமணம் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி நிறைய குடும்பம் நாசமாச்சு புரிந்து கொள்ளணும் நிறைவை கொண்டாட அழைக்கிற பொழுது அந்தலே ஒரு குறைவு வரும் என்று இயேசுக்கு தெரியும் இந்த மாணவர்களுக்கு தெரியாது கடைசி வரைக்கும் சிலதெல்லாம் நமக்கு தெரியாமலே கத்த காரியங்களை செய்து முடித்திருப்பார் நமக்கு தெரியாது இந்த இனி வருகிற நாட்கள் இயேசுவை நன்மையிலே நினைக்கிறவர்கள் இயேசுவின் சீடர்களை நன்மையிலே நினைக்கிறவர்கள் இயேசுவின் குடும்பத்தாரை நன்மையிலே நினைக்கிறவர்கள் மகிழ்ச்சியில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறவர்கள் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிற எந்த பிரச்சனையானாலும் உங்கள் நான் உங்களுடைய கவனத்துக்கு வராமலே கத்துகிற உனக்காக செய்து முடிக்கப் போகிறார் எழுதி வைத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் தீர்க்க தஷின வார்த்தை விருதாவாக கற்றுவங்களுக்கு அந்த இருதத்தை கொடுக்கவில்லை அது இருந்தால் அதை இன்னும் நல்லா வளர்த்து கொள்ளுங்க அதுதான் விவாபத்தில் அருமையாக சொல்லிக்கிறது லேவியரோடு போய் பூசி லேவியரை அழைத்து அவர்களை கனம் பண்ணு பாருங்க இன்றைக்கும் சபையில் அப்படிப்பட்ட ஜனங்கள் இருக்கிறாங்க உண்மையிலே இருக்கிறாங்க நான் சாட்சி சொல்கிறேன் இந்த மனவாளனை போலவே இருக்கிறாங்க பெரும்பான்மையாக இருக்கமாண்ணா இருக்காமல் இருக்கலாம் உலகம் முழுவதும் ஆனால் இருக்கிறாங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க கஷ்டத்தில் கர்த்தரை வந்து பார்க்குறவங்க நிறைவு வருகிற பொழுது கர்த்தரை விட்டே போகிறவன் இருக்கிறான் நினைத்து பா மருந்தளிக்கிறவனும் இருக்கிறான் மறந்து போகிறவனும் இருக்கான் ஆனால் அதை நினைத்து பகிர்ந்து கொள்கிறவனும் இருக்காங்க